அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய தினத்தை நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு உலகத்திலேயே லைலத்துல் கதிர் 200 கோடி மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்திலே ஒரு நொடி கூட நம்ம லைலத்துல் கதிராக மறந்துடாமல் அல்லாஹுடைய அந்த துவாவிலையும் திக்ரிலையும் ஃபிக்ரிலையுமே நம்ம இருக்கக்கூடிய சௌபாக்கியத்தை கிடைத்து உலகத்துள்ள அனைத்து முஸ்லீம் மக்களும் 200 கோடி மக்களுக்கும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சத்தியமாக லைலத்துல் கதிர் ராவு அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். قد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அழகான கண்ணியமான சங்கையான ரம்ஜான் மாதத்திலே இறுதிப்பத்திலே அதுவும் அனைத்து சமுதாய மக்கள் எல்லா பள்ளிவாசலையுமே இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய மிக சிறந்த ஒரு வணக்கமாகிய இஃதிகாஃபில் நாம் எல்லாம் இருந்து ஒரு உன்னதமான குர்ஆன் இறங்கிய லைலத்துல் கத்ர் ராவை எதிர்பார்த்து கொண்டு நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பரிசுத்த கலாமை நமக்கு சொல்லித் தருகின்றான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் ராவ் என்ற இரவிலே நம்ம இறக்கினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். அமா அதுரா கமா லைலத்துல் கத்ர், அந்த கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக மேலானதாகும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். தனஸல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பீதி ரப்பிஹி மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அதில் வானவர்களும் ஆன்மாக்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல எல்லா காரியங்களுடனும் இறங்கினர். சாந்தி நிலவிற்கும் சமாதானமான அது விடியற்காலை உதயமாகும் வரை இந்த லைலத்துல் கத்ருடைய ராவு இறங்கக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே அழகான சூறாவிலே அத்தியாயத்தில் நமக்கு சொல்லித் தருகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் சொல்கின்ற பொழுது, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமான் வ இஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் ஒருவர் லைலத்துல் கத்ர் ராவிலே நின்று ஈமானுடனே நல்ல இஹ்திசாப் அழகிய ஈமானோடு அல்லாஹ் இடத்திலே நின்று வணங்கக்கூடியவர்களுக்கு அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து தருகின்றார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இரவு, 1000 மாதத்தை விட ஒரு சிறப்புக்குரிய ஒரு இரவு, எந்த சமுதாயத்துக்கும் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத மிக அற்புதமான வரப்பிரசாதம்தான் நம்ம உம்மத்தே முகமதியா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வெகுமதியான ஒரு சிறப்பான ஒரு மாதத்தை தந்து அந்த மாதத்திலே 3 பாகமாக பிரித்து அவ்வருஹு ரஹமத்துன் வ அவுசத்துஹு மக்ஃபிரத்துன் ஆஹிருஹு இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லி அழகான பிரிவை பிரித்து அதிலே இறுதி 10 என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அந்த நாளிலே அந்த கதிரை அடைவதற்காக வேண்டி 1000 மாதத்தை அடைவதற்காக வேண்டி ஈத்திகாப்பும் இருந்து அந்த நேரத்தை அப்படியே பள்ளியிலேயே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக அந்த கதிருடைய இரவு கிடைப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிவகைத்து தந்திருக்கின்றான். நிச்சயமாக அதை அடைந்து கொள்ளலாம். ஏராளமான சகோதரர்கள் எல்லா ஜும்மா பள்ளிவாசல்லையுமே அந்த ஈத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய நியத்தை எண்ணி அவங்க பள்ளிவாசலில் ஈத்திகாஃப் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அந்த ஈத்திகாஃபு அடைவதற்கு இன்னும் இருக்காதவங்களுக்கு எல்லோருக்கும், பள்ளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இருக்க முடியாதவங்களுக்கு, நோயாளிகளுக்கு பெண்களுக்கு, அதாவது சுத்தமில்லாத பெண்கள் எப்படி அடைவது, எல்லோருக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அடையக்கூடிய விதத்திலே ஒரு ரகசியமான இமாம் பெருமக்கள் நம்ம சொல்லித் தருகின்றார். அதாவது ஒரு 5 விதமான ரகசியங்களை நமது இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். லைலத்துல் கத்ர் ராவை அடைவதற்காக வேண்டி நமது முன்னோர்கள் அவங்க எப்படி அடைந்தாங்க என்பதனுடைய ரகசியம். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி, அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி, அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா ரஹமுல் போன்ற மகான் மாலிக் ரதி அல்லாஹ் தலான்ஹு, ஹம்பலி இமாம் போன்ற எல்லா நம்முடைய இமாம்கள் சொன்ன வழிமுறை, அவங்க இருந்த ஒரு நல்ல ஒரு அமல். அதாவது இரவில் பூராவுமே அவங்க ஹயாத்தாக்குவாங்க. ஹயாத்துல் லைல், அஹ்யாவுல் லைல், இரவை ஹயாத்தாக்குவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம இசாரஹு ஷத்த இசாரஹு, அந்த வேட்டி இறுக்கி கட்டுவாங்க. அஹ்யா லைலஹு, இரவை ஹயாத்தாக்குவாங்க. இஷா தொழுது விட்டு ஃபஜ்ர் வரையும் அவங்க இபாதத்திலே கழிப்பாங்க. இப்படி ஒரு முறை ரகசியம். இப்படி இபாதத்தில் இருந்து இரவெல்லாம் முழிச்சு வணக்கத்தில் குர்ஆன் ஓது திக்ர் ஃபிக்ரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த ராவை அடைய பெறலாம் ஒன்று ரகசியத்தை சொல்கின்றார். இப்படி தான் இமாம் பெருமக்களாக இருந்தாங்க. இஷாவுடைய உதுவோட ஃபஜ்ர் தொழுவாங்க, அப்படியே இறை வணக்கத்திலே மூழ்கி விடுவாங்க. இதுதான் முதலாவது ரகசியம். இரண்டாவது ரகசியம், அதாவது நம்ம இரவிலே தராவி தொழுதுட்டு நம்ம கொஞ்சம் கூடமாக திக்ரு ஃபிக்ரு குர்ஆனில் எவ்வளோ முடியுமோ ஒரு 11 மணி வரை 12 மணி வரை இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டு தஹஜத்தில் எழுந்து நம்ம தஹஜத் தொழுது அதை மாதிரி ஷஹர் செய்து திக்ரு ஃபிக்ரு இஸ்திக்ஃபார் தௌபால ஈடுபடுறது. அதாவது ஃபஸ்ட்லேயும் கடைசி நேரத்திலேயும் ஹயாத்தாக்குவது, நெய்யில் இரவை ஹயாத்தாக்குவது, இது ரெண்டாவது ரகசியம். இப்படி இருக்கவங்களுக்கு இருக்க முடியவங்களுக்கு இப்படி இருப்பது. முதலாவது ஒரு 11 மணி வரை இருந்து இபா செய்வது. அது மாதிரி 3 மணி நேரத்தில் எழுந்து இபா செய்து அந்த லைலத்துல் கத்ரை அடைவது. இதுவும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்புமிக்க அந்த கதருடைய இரவு அல்லாஹ் நமக்கு தருவான் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். மூணாவது சொல்கின்ற பொழுது, அதாவது நம்ம இஷா தொழுது விட்டு தராவி தொழுது விட்டு நம்ம ஓய்வெடுத்து விட்டு ஒரு 3 மணிக்கு எழுந்து நேரமாக எழுந்து தஹஜ்ஜத் தொழுது இஸ்திக்ஃபார் ஓதி அதை இபாதத்தில் கழித்துக் கொள்வது. கடைசி நேரம், தஹஜ்ஜத்துடைய கடைசி நேரம் விழித்திருந்து அமல் செய்வது, இது ஒரு மூணாவது முறை. இதுவும் லைலத்துல் கத்ர் ராவடைவதற்கு ஒரு ரகசியமான ஒரு வழிமுறையாக இருக்கிறது, முன்னோர்களுடைய வழிமுறை. நாலாவது, அதாவது முதலாவது, அதாவது முதலாவதும் நம்ம அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த அழகான முறையிலே நம்ம முதலாவது நம்ம தராவியை தொழுது விட்டு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம தொழுக முடியுமோ, தூக்கம் வர வரைக்கும் 11 12 மணி வரை நம்ம இபா செய்வது, இபாதத்தில் கழித்துக் கொள்வது. படுத்தோன்னு சொன்னால் எந்திக்க முடியாது, தஹஜ்ஜத் நேரத்தில் எந்திக்க முடியாதுன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் நேரமாக கொஞ்சம் இபாதத்து செஞ்சுட்டு தூங்குறது. இப்படி ஒரு நாலாவது முறை இப்படி செஞ்சாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய லைலத்துல் கத்ர் அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய ரகசியமான ஒரு அமலாக இருக்கிறது என்று நமது முன்னோர்கள் கிதாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார். இன்னும் கடைசி ஒரு முறை, அதை இஷா தொழுகை இமா ஜமாத்தோடு தொழுது விட்டு தராவியா தொழுது விட்டு அப்படி ஃபஜ்ரும் இமா ஜமாத்தோடு தொழுவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், எவர் ஒருவர் இஷா தொழுகின்றார்களோ அவர்கள் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைத்துவிடும். எவர் ஒருவர் சுபுஹ் தொழுகை இமா ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ பாதி இரவு இபா செய்த நன்மைகள் கிடைக்கும். இப்போ இது ரெண்டு இரவும் ரெண்டு இமா ஜமாத்தும் இஷாவும் ஃபஜ்ரும் தொழுகின்ற பொழுது பாதி பாதி இரவு நன்மை கிடைக்கும் பொழுது இரவு பூராவுமே தொழுது நன்மைகள் கிடைக்குது. அப்போ என்ன ஆகுது, ரெண்டு இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகை இமா ஜமாத்தோடு தொழுது தராவியா தொழுகிறவங்களுக்கும் அந்த இரவெல்லாம் வணங்கிய நன்மைகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைக்கும் என்பதனுடைய ஹதீஸுடைய அடிப்படையில் இவங்களுக்கும் லைலத்துல் கத்ராவை அடைவதற்குண்டான ரகசியமான ஒரு வழிமுறையாக இருக்கிறது என்று எழுத்துகின்றார்கள். ஆக இந்த ஐந்து ரகசியமும் ஏதோ ஒரு வழிமுறை நம்ம பேணுதலாக அதை ஈடுபட்டு அந்த லைலத்துல் கத்ராவை அடைந்து கொள்வது. மற்றவங்களுக்கு என்ன ரகசியம் அடைந்து கொள்ள முடியாதவங்களுக்கு, அதாவது நோயாளிய பெண்கள், அதாவது அவங்க தொழுக முடியாத நேரங்களில், அவங்களுக்கு சுத்தம் இல்லாத காலங்களில் எப்படி அவங்க வந்து லைலத்துல் கத்ராவை அடைவது, நோயாளிய சஃபராளிய இவங்கெல்லாம் எப்படி அடைவதுன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த நேரத்தில் அல்லாஹுடைய நினைப்பிலேயே இருக்கிறது. நோயாளி படுத்துட்டு இருப்பார், உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த நேரத்தில் கதிருடைய இரவாக இருக்கிறது, நோன்பு காலங்களாக இருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும், அந்த கதிரோட இரவு கிடைக்கணும் அல்லாஹுவே என்று அல்லாஹ் அல்லாஹ் லைலத்துல் கத்ராவை கிடைக்கணும், அல்லாஹ் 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 சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் இப்படி சொல்லிகிட்டே இருப்பது, குர்ஆனை ஓத தெரிஞ்ச சூறாக்கள் ஓதுவது, ஸலவாத்தை ஓதுவது, தௌபாக்கள் செய்வது, இப்படி அவங்க நினப்பெல்லாம் திக்ரிலையும் ஃபிக்ரிலையும் அவங்க நோயாளியை இருந்து கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் அந்த சிறப்பு, லைலத்துல் கத்ருடைய சிறப்பு அவங்களுக்கும் கிடைத்து விடுகிறது என்று எழுதுகின்றார். இதே மாதிரி சஃபராளிகளும் சஃபரில் போயிட்டே இருக்கிற போது நேரங்களை வீணாக்காமல் மொத்தத்தில் நோயாளிய, அது மாதிரி சஃபராளிய, சுத்தமில்லாத பெண்கள் எல்லோரும் தொழுகக்கூடியவங்க இரவெல்லாம் ஹயாத்தாக்கூடியவங்க, ஈத்திகாஃபில் இருக்கக்கூடியவங்க எல்லா நிலையிலையுமே பொதுவாக தெரிந்து கொள்ளக்கூடிய மசாலா இந்த 10 நாளும் முக்கியமான நாள். லைலத்துல் கத்ர் எந்நேரம் இருக்கக்கூடிய நாள். நம்ம எந்நேரமும் அல்லாஹுடைய திக்ரிலே, ஃபிக்ரிலே, செலவாத்திலே, தெரிஞ்ச சூறாக்களிலே, நம்ம தௌபாக்களே, துவாக்களே, தான தர்மம் செய்யக்கூடிய விஷயத்திலே சண்டை போடாமல், அது மாதிரி பெற்றோர்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யக்கூடிய விதத்திலே, உபகாரம் செய்யக்கூடிய விதத்திலே, நம்ம சகோதரர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய விதத்திலே, நல்ல சொற்கள் பேசக்கூடியவர்களாக, அன்பாக பழகக்கூடியவர்களாக, நற்குணமான வாழ்க்கை வாழக்கூடியவங்களாக, பொய் சொல்லாமல், அடுத்தவங்களை புறம் பேசாமல், பெரும்பாவங்கள் செய்யாமல், டிவி சினிமாக்களை பார்க்காம, பொழுதுபோக்கான விளையாட்டுகளை டிவி, கிரிக்கெட்டு போன்ற சேனல்களை பார்க்காம, இந்த நேரங்கள் பூராவுமே நம்ம எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நினைவிலேயே, சலவாத்திலேயே, திக்ரிலேயே, தௌபாக்களிலே நம்ம எல்லாம் இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமா சத்தியமா லைலத்துல் கத்ர் ராவு கிடைக்கின்ற பொழுது, அந்த நேரம் நம்மளுடைய இபாதத்து ஒத்து வருகின்ற பொழுது, நம்ம தொழுத்து இருக்கும்போது அந்த நேரம் லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அந்த நபருக்கு 83 வருட காலம் தொழுத நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். இப்போ நம்ம திக்ர் செய்துட்டு இருக்கிறோம். நோயாளி, சஃபராளி, சுத்தமில்லாத பெண்கள், நம்ம திக்ரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இருக்கும்போது லைலத்துல் கத்ர் ராவு கிடைச்சுன்னு வைங்க. அப்போ 83 வருட காலம் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டே இருக்கக்கூடிய நன்மை அவங்களுக்கு கிடைத்து விடுகிறது. குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறோம், நம்ம லைலத்துல் கத்ர் ராவு கிடைச்சிருச்சு, அந்த நேரம் இறங்குது. அப்போ அந்த குர்ஆனு 83 வருட காலம் குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைச்சி விட்டது. தர்மம் செய்துட்டு இருக்கிறோம், ஏழை எளியோர் வருகின்றார், தர்மம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம அந்த நேரத்தில் லைலத்துல் கத்ர் ராவாக இருக்கிறது. நம்ம 83 வருட காலம் தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். பெற்றோர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? மரியாதை செய்கிறோம், சங்கை செய்கிறோம், பணிவிடை செய்கிறோம். லைலத்துல் கத்ர் கிடைச்சுன்னு சொன்னால் அந்த பெற்றோர்களுக்கு 83 வருட காலம் நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி விடுகின்றான். இப்படி நம்ம ஒவ்வொரு நன்மைகளை செய்கின்ற பொழுது லைலத்துல் கத்ர் அந்த இரவிலே நம்ம செய்கின்ற பொழுது அந்த 83 வருட காலம் செஞ்ச நன்மைகள் கிடைத்து விடுகிறது. சகோதரர்களே, அழகான ஒரு அருமையான ஒரு அந்த சிறப்பான லைலத்துல் கத்ர் ராவுடைய மாசத்தை இருக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரு நிமிடம் கூட வீணாக்காம எல்லா மக்களும் உலகத்துள்ள 200 கோடி முஸ்லீம்களுக்கும் லைலத்துல் கத்ர் ராவு கிடைச்சி ஆகணும். இன்ஷா அல்லாஹ் சத்தியமாக இந்த வீடியோக்களை அனைவர்களும் ஷேர் செய்யுங்க. எல்லோரும் பார்க்க வேண்டும், எல்லோரும் அறியும் லைலத்துல் கத்ர் ராவை எப்படி ரகசியமான முறையில் அடைவது, எப்படி பிரயோஜனமான முறையில் நேரத்தை நம்ம அடைந்து கொள்ளி அந்த லைலத்துல் கத்ர் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் கிடைக்கக்கூடிய அந்த முறையை எல்லா மக்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் லைலத்துல் கத்ருடைய சிறப்பை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா நோன்புகளையும் கபூல் செய்து, எல்லா தராவியர்களும் கபூல் செய்து, தான தர்மங்கள்லாம் ஏற்றுக்கொண்டு, ஜக்காத்துகள்லாம் கபூல் செய்து, நம்முடைய எல்லா அமலும் கபூல் செய்து லைலத்துல் கத்ர் ஆவடையக்கூடிய தௌஃபீக்கை தந்து, இம்மை மறுமை வெற்றியை தந்து, இந்த ரமலானுடைய பரக்கத்தால் நம்ம எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். நம்முடைய பாவமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமாக்கி உள்ளத்தை பரிசுத்தமாக்க வேண்டும். இந்த ரமலானுடைய பொருட்டால், இந்த லைலத்துல் கத்ருடைய பொருட்டால், ஈத்திகாஃபுடைய பொருட்டால் எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்த வேண்டும், எல்லா கடன்களையும் அப்புறப்படுத்த வேண்டும், மனக்கவலைகளை அப்புறப்படுத்த வேண்டும், எல்லா தேவைகளையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை. வீடு வாங்க வேண்டும் இருப்பாங்க, இடம் இல்லாமல் இருப்பாங்க, சொந்த வீடு இல்லாமல் இருப்பாங்க, பெண்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு தேவைகள் இருப்பாங்க, பெற்றோர்கள் நோயாளிகள் இருப்பாங்க, நம்முடைய கடனில் இருந்து கொண்டிருப்போம், நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கும், நோயாளியாக இருப்போம், நமக்கு வண்டி வாகனம் வாங்க என்னுடைய தேவைகள் இருப்போம். என்னென்ன தேவைகள், யார் யாருக்கு என்னென்ன தேவை, எல்லா தேவையும் இந்த ரமலான் மூலமாக அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். வாழ்க்கை பூராவுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக, ஐவேளை தொழுது ஹஜ் உம்ரா தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே ரஹ்மானே கிருபையால் இந்த ரமலானை பொருட்டால் ஏராளமான மக்கள் உதவிகளை செஞ்சிருக்காங்க, கஞ்சிக்காக வேண்டி பணம் கொடுத்துருக்காங்க, ஹதியாக்களை வழங்கியிருக்கிறாங்க, சகரு சாப்பாடு உணவுகளை தந்திருக்கிறாங்க, இன்னும் எத்தனை எத்தனையோ உபகாரங்கள் செய்திருக்கிறாங்க. அதனுடைய அவங்க எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் துவாக்களையும் யா அல்லாஹ் அந்த ரமலானை பொருட்டால் அவங்க எல்லோருக்கும் எல்லா தேவைகளையும் கபூலாக்கி தந்து அதில் புரிந்து நமக்கு நம்முடைய இறந்து போன எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நமக்கு உதவி செஞ்ச உணவு தந்த நம்முடைய மஹல்லாவாசிகள், நம்முடைய உற்றார்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இறந்து போயிருக்கின்றார்கள். அந்த கபரெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய அந்த பாவத்திலிருந்து எல்லோருக்கும் விடுதலை செய்து எல்லோரையும் பாவங்களை மன்னித்து எல்லோரும் கபரும் சொர்க்கமாக்கி அவர்களை எங்கள் எல்லோரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே பத்ர் சஹாபா பெருமக்கள், இமாம் பெருமக்கள் அனைவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு ஜன்னத்துஹு.